الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن سعد بن أبي وقاص رضي الله عنه في حديث الطويل الذي قدمناه في أول الكتاب في باب النية أن رسول الله صلى الله عليه وسلم قال له: وإنك لن تنفق نفقة تبتغي بها وجه الله إلا أجرت بها حتى ما تجعل في امرأتك، متفق عليه. கணித்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக நம்முடைய குடும்பத்தார் மீது செலவு செய்யக்கூடிய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று இந்த தலைப்பினுடைய கடைசி அமர்வாக இருக்கின்றது. இதில் மீதமுள்ள 2-3 ஹதீஸ்கள் உள்ளன. அதில் முதல் ஹதீஸு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய நீண்ட ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீர் அல்லாஹின் திருப்தியை நாடியவராக நீர் செய்யும் எந்த செலவும் அது உம் மனைவியின் வாயில் நீர் ஊட்டிவிடும் உணவு உட்பட்ட அனைத்திற்கும் உமக்கு கூலி கொடுக்கப்படாமல் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸு புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தார் மீது, மனைவி மக்கள் மீது செலவு செய்வது மிகவும் சிறந்த விஷயமும், அதை நாம் செலவு செய்யும் பொழுது நம்முடைய நீயா, நம்முடைய எண்ணம் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக, அல்லாஹு தாலாவுடைய திருமுகத்திற்காக நாம் செய்கின்றோம் என்ற எண்ணத்தில் நாம் செலவழிக்கும் பொழுது அதற்கு நாம நன்மை பெறுவோம். இதுவரை நாம் ஊட்டிவிடக்கூடிய, நம்முடைய மனைவிக்கு ஊட்டிவிடக்கூடிய அந்த விஷயத்தையும் கொண்டு அல்லாஹு தாலா நமக்கு நன்மையை தருகின்றான். அப்போ நாம் முந்தைய அமர்வில் பார்த்தோம், நம்முடைய குடும்பத்தார் மீது செலவு செய்வது என்பது அல்லாஹு தாலாவிடம் மிகவும் விருப்பமானதாக இருக்கின்றது. மற்ற அல்லாஹுடைய பாதையில் இருக்கட்டும், அல்லாஹு ஏழை எளியவர்களுக்கு மீது செலவு செய்யக்கூடியதாக இருக்கட்டும், தேவையுள்ளவர்களுக்கு செலவு செய்வதாக இருக்கட்டும், இது அனைத்திலுமே சிறந்தது நம்முடைய மனைவி மக்கள் யாருடைய பொறுப்பு நம் மீது இருக்கின்றதோ அவர்கள் மீது செலவு செய்வது இது அல்லாஹு தாலாவிடம் மிகவும் நன்மை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல ஒரு மனிதன் தன்னுடைய மனைவி மக்கள் மீது செலவு செய்யும் பொழுது அல்லது அவர்கள் மீது அவர்களுடைய உரிமை கொடுக்கும் பொழுது இதனால் எனக்கு நன்மை பெறும் என்று இருக்கும் பொழுது அதுவே ஒரு பெரிய ஒரு தர்மம் மற்றும் ஒரு சதக்காவாக ஆகின்றது என்று அடுத்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸிலும் சொல்லப்படுகின்றது. கடைசியாக வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், ஒவ்வொரு நாளும் காலையில், ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் இரண்டு வானவர்கள் வானத்திலிருந்து பிரத்யேகமாக இதற்காகவே இறங்குகின்றார்கள், துஆ செய்த வண்ணமாக. அல்லாஹும்ம ஆதி முன்ஃபிகன் ஹலஃபா, அல்லாஹும்ம ஆதி மும்சிகன் தலஃபா. யா அல்லாஹ், கொடுக்கக்கூடியவனுக்கு இன்னும் நீ அதில் அபிவிருத்தியும் பர்க்கத்தையும் கொடுப்பாயாக. யார் செலவழிக்கின்றானோ அவனுக்கு இன்னும் அதில் அபிவிருத்தியும் பர்க்கத்தையும் நீ ஏற்படுத்துவாயாக என்று யார் வானவர்கள் துஆ செய்த வண்ணமாக இறங்குகின்றார்கள். பிரத்யேகமாக இந்த இரண்டு வானவர்கள் இதற்காகவே இறங்கி. அல்லாஹும்ம ஆதி முன்ஃபிக் அல்லாஹும்ம ஆதி மும்சிகன் தலஃபா. யா அல்லாஹ், கஞ்சத்தனம் செய்து யார் செலவழிக்கவில்லையோ அவனுக்கு அழிவையும் அவனுக்கு அதில் நஷ்டத்தையும் ஏற்படுத்துவாயாக என்று அவர்கள் பத்துவா செய்த நிலையில் இறங்குகின்றார்கள். இப்போ இந்த ஹதீஸும் புகாரி மற்றும் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ நாம் நம்முடைய உரிமைகளாக நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய மனைவி, மக்கள், பெற்றோர்கள் யாரெல்லாம் நம்முடைய பொறுப்பில் இருக்கின்றார்கள் அவர்கள் மீது செலவு செய்வதனால் நம்முடைய செல்வத்தில் எந்த ஒரு குறையும் ஏற்படாது. மற்ற ஹதீஸில் வரும் பொழுது அன்ஃபிக் யுன்ஃபக் அலைக், நீ செலவு செய், உன் மீது செலவு செய்யப்படும். நமக்கு என்ன, நம்முடைய தாயின் கருவில் இருக்கும் பொழுது நாம் இந்த உலகத்தில் வரும் பொழுது என்ன அனைத்தையும் கொண்டு வந்தோமா? கிடையாது. கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனாக இருக்கின்றான். அப்போ அந்த ரப்புல் ஆலமீனே நமக்கு வாக்குறுதி கூறுகின்றான், நீ செலவு செய், உன் மீது செலவு செய்யப்படும். நாம் எவ்வளவு நாம் செலவு செய்வோமோ, நம்முடைய பொறுப்புதாரிகள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் மீது நாம தேவையான விஷயங்களை நாம் செலவு செய்யும் பொழுது அதற்கு நமக்கு பர்க்கத்தும் அதில் நமக்கு அபிவிருத்தி ஏற்படும். யார் கஞ்சத்தனத்தை செய்கின்றானோ அவன் நினைக்கின்றான், நான் இவர்கள் மீது செலவழிக்காமல் கஞ்சத்தனம் செய்வதனால் என்னுடைய பொருளாதாரம் என்னிடம் மீதி இருக்கும், என்னிடம் எஞ்சி இருக்கும் என்று. ஆனால் வானவருடைய அந்த பத்துவாவுக்கு மற்றும் அவர்கள் செய்த அந்த சாபத்திற்கு என்னாகும்? அவனுடைய அந்த கஞ்சத்தனத்தினால் அவனுடைய அனைத்து அந்த செல்வத்தின் அழிவும் அதில் அல்லாஹு தஆலா பரக்கத்தை எடுத்து விடுவான். எந்த செல்வத்தில் பரக்கத் எடுக்கப்பட்டதோ அது எவ்வளவு இருந்தாலும் அது எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். கடைசியாக வரக்கூடிய ஹதீஸில் அல் யதுல் உல்யா ஹைரும் மினல் யதி சுஃப்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கொடுக்கக்கூடிய கரம் சிறந்ததாக இருக்கும் வாங்கக்கூடிய கரத்தை விட. தர்மத்தை கொடுக்கும் மேலே உள்ள கை தர்மம் பெறும் கை கீழே உள்ள கையை விட சிறந்ததாகும். உன் குடும்பத்தாரிடமிருந்து ஆரம்பிப்பீராக. தர்மத்தில் சிறந்தது தேவைக்கு போக மீதி உள்ளவைதான். பேணுதலாக இருக்க ஒருவன் விரும்பினால் அல்லாஹ் அவனை பேணுதல் உடையவனாக்குவான். ஒருவர் பிறர் தேவையில்லாத வாழ விரும்பினால் அல்லாஹு தஆலா அவனை தேவையற்றவனாக அவனை வாழ அல்லாஹ் தஆலா அவனை ஆக்குவான். இந்த ஹதீஸிலும் நாம் பார்த்த விஷயம், கொடுக்கக்கூடிய கரம்தான் மிக சிறந்ததாக இருக்கின்றது பெறக்கூடிய கரத்தை விட. அப்போ நாம் எதுவரை கொடுத்து கொண்டே இருக்கோமோ நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே இருப்பான். இப்போ நம்முடைய எண்ணம் எப்போ சிறிதளவு இருக்கட்டும், நாம கொடுக்கக்கூடிய மனப்பக்குவமானவர்களாக நாம ஆக வேண்டும். எக்கார்த்து கொண்டு மக்களுடைய முன்னால் கை யாசனம் செய்வதோ கையேந்துவதோ என்ற விஷயத்தில் நாம முன் வந்துவிடக் கூடாது. அடுத்ததாக சொல்லப்பட்டது மை யஸ்தஅஃபிஃப் யுஇஃபுல்லாஹ், யாரு பேணுதல் என்ற விஷயத்தில் விரும்புகின்றானோ, வமை யத்தகி அல்லாஹ், யாரு பேணுதலான ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புகின்றானோ அவனுக்கு அல்லாஹ் தஆலா அதே போலதான் கொடுக்கின்றான். வமை யஸ்தஅஃபிஃப் யுஇஃபுல்லாஹ் வமை யஸ்தக்னி யுக்னிஹில்லாஹ், யார் தேவையற்றவனாக வாழ வேண்டும், யாருக்கு முன்னாலும் நான் கையேந்தி நிற்க கூடாது, யா அல்லாஹ் உன்னிடம் மட்டுமே என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாகவே ஆக்குவாயாக என்ற நிலை இருக்கும் பொழுது நீ கொடுத்த விஷயத்தை கொண்டு பொருந்திக் கொள்ளக்கூடிய மனப்போக்கம் எனக்கு இருக்க, அந்த அதிலேயே இருக்க வேண்டும் என்று விரும்பும் பொழுது அல்லாஹ் தஆலா அதே மாதிரிதான் ஆக்குகின்றான். இப்போ இந்த ஹதீஸிலும் சொல்லப்படக்கூடிய விஷயம், ஒரு மனிதன் பேணுதலான வாழ்க்கை வாழ வேண்டும், யாருக்கு முன்னால் யாசனம் செய்யக்கூடாது என்ற நிலையில் கொண்டு வாழ்ந்தால், முயற்சி செய்தால் அல்லாஹ் அந்த முயற்சிக்குரிய பலனை அவனுக்கு அதே போலதான் வைக்கின்றான். அதுவே ஒருத்தவன் தன்னுடைய தேவைக்காக இன்னாரிடம் சென்று கையேந்துவதும் இன்னாரிடம் சென்று கையேந்து என்ற விஷயங்கள் அவன் விரும்பினான் என்றால் அல்லாஹ் தஆலா அப்படியே தான் வைப்பான். அவன் கடைசி வரை மக்களிடம் யாசனம் செய்து கொண்டே தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருப்பான். அதுவே நான் யாரிடம் கேட்கக்கூடாது என்ற நிலையை கொண்டு அவன் அல்லாஹு தாலாவிடம் இதற்குரிய துவாவை கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா அவனை அப்படியே வைப்பான். அதே போல கொடுக்கப்பட்ட எது நமக்கு கொடுக்கப்பட்டது அதை கொண்டு பொருந்தி கொண்டு கூடிய நிலை நமக்கு, நாம் அதை பொருந்தி கொண்டோம் என்றால் அல்லாஹு தாலா நமக்கு அப்படியே வைக்கின்றான். இல்லை என்றால் நமக்கு பேராசையும் மற்றும் மக்களுடைய நிலையை பார்த்து நமக்கு பொறாமை என்ற விஷயங்கள் இது வரும். அப்போ இந்த ஹதீஸில் நம் அனைத்து ஹதீஸுகளும் பார்க்கக்கூடிய விஷயம், செலவு செய்வதனால் நம் மீது செலவு செய்யப்படும். அந்த செலவு செய்யக்கூடிய உரிமையாளர்கள் யார் என்றால், யாருடைய கடமைகள் நம் மீது உள்ளதோ, பொறுப்புதாரிகளாக நாம் இருக்கின்றோமோ அவர்கள் மீது செலவு செய்வது சிறந்ததாக இருக்கின்றது. அடுத்ததாக உபரியான விஷயங்கள் நாம செய்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய பொறுப்புதாரிகள் மீது நாம செலவு செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிரல்வானாக. நம்முடைய மனைவி மக்கள் மீது செலவு செய்யும் பொழுது, பெற்றோர்கள் மீது செலவு செய்யும் பொழுது அல்லாஹுடைய திருமுகத்திற்காக நாம் செலவு செய்கின்றோம் என்ற அந்த எண்ணத்தை எப்பொழுதும் நம்மை அந்த சிந்தனையோடு செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹுடன் நமக்கு இதற்குரிய பொருத்தத்தை இதை கொண்டு பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தனம் தர்மமாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.